எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் இது போன்ற ஒரு தன்னெழுச்சியான வரவேற்பு மக்கள் கிட்ட இருந்து கிடைக்கும். பெண்கள், இளைஞர்கள் வரவேற்பு அளித்ததெல்லாம் விஜயினுடைய அரசியல் கட்சி எந்த அளவுக்கு வேர் விட்டிருக்கிறது என்பதை நாம் கண்ணால் பார்க்க முடிந்தது. விஜய் நிகழ்ச்சி நடக்குது ஒரு பக்கம், உதயநிதி ஸ்டாலின் நிகழ்ச்சி இன்னொரு பக்கம். அவரும் வந்து ஒரு ரோட் ஷோ கார்ல இருந்து பண்ணாரு. But poor show. விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு, அவருக்கு இருக்கிற பேர் எழுச்சி, இளைஞர்கள் கிட்ட இருக்கிற ஆதரவு, கோயம்புத்தூர்ல போய் நானும் வரேன் அப்படின்னு பண்ணி இருக்க வேண்டாம்ன்றதுதான். திமுக இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தனக்கு சவாலாக வரக்கூடிய கட்சி தவெகவை அவங்க தீர்மானிச்சுட்டாங்க. ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு பல்வேறு தடைகளை திமுக ஆட்சியாளர்கள் ஏற்படுத்துறாங்க. சிட்டிக்குள்ள நடத்த முடியல, கோயம்புத்தூர்ல இருந்து ரொம்ப தொலைவுல தான் ஒரு காலேஜ், அதுவும் காலேஜில் அரசியல் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்றதால கருத்தரங்கம்னு கட்சி கொடி பேனர் எதுவுமே போடாம தான் பண்ணியிருக்காங்க. பகல்காம்ல மிகப்பெரிய தாக்குதல் தீவிரவாதிகள் நடத்தி ஒரு 26 பேர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த பேக்ரவுண்ட்ல தான் கோயம்புத்தூர்ல அந்த கூட்டம் நடக்குது. ஒரு நிமிடம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அந்த கூட்டத்தை துவக்கி இருக்கலாம். சரியா அவரை வந்து வழி நடத்தலாம் தான் நான் நினைக்கிறேன். ஆயிரக்கணக்கான மக்கள் அவர் பேச்சை கேட்க காத்திருந்த போதிலும் ரொம்ப ஷார்ட்டா ஊழல் அற்ற நிர்வாகம் என்ற ஒரு கோஷத்தின் மூலம் திமுகவுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. யாராலையுமே ஊழலற்ற ஆட்சியை குடிப்போம், வெளிப்படையான நிர்வாகத்தை நடத்துவோம் சொல்ல முடியாது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த 2 நாட்களா பாத்தீங்க அப்படின்னா பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நமக்கு நடந்தது சார். இத்தனை நாளா சென்னையை விட்டு வெளியே வராத விஜய் அவர்கள் நேற்றும் நேற்று முன்தினமும் வந்து கோயம்புத்தூருக்குள்ளார காலை வச்சிருக்காரு. சோ இதை பார்க்கும்போது ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
2 நாளா வந்து கோயம்புத்தூர்ல வந்து தவெக கட்சியினுடைய பூத் லெவல் ஆக்டிவிஸ்ட் மீட்டிங் வந்து கருத்தரங்கம்ன்ற பேர்ல நடத்தினாங்க. 2 நாளும் வந்து மொத்தத்துல ஒரு 15-16,000 பேரு அந்த மேற்கு மாவட்டங்கள்ல இருந்து கலந்துட்டு இருக்காங்க. இது ஒரு அரசியலை நோக்கிய 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கிய ஒரு சரியான புத்திசாலித்தனமான நகர்வா தான் நான் பாக்குறேன் அந்த கட்சி எடுத்திருக்கிறது. இதுல சைடா என்னன்னா, அந்த கட்சி எதிர்பாராத விஷயம், திரு விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் வந்து விமான நிலையத்துல இறங்குனதுல இருந்து நேத்து இரவு அவர் வந்து விமான நிலையத்துல போய் சென்னைக்கு திரும்புற வரைக்கும் கோயம்புத்தூர் என்பது ஒரு மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு, இது ஏதோ கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள், அவரை பார்க்க வந்தவர்கள் இல்லாம கோவை மக்களே பெருமளவுக்கு திரண்டு அநேகமா வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் இது போன்ற ஒரு தன்னெழுச்சியான வரவேற்பு மக்கள் கிட்ட இருந்து கிடைக்கும். போற இடங்கள்லாம் அவர் 4 மணி நேரம் தாமதமா வந்தா கூட காத்திருந்து பார்க்கிற காலங்கள்லாம் உண்டு அன்றைக்கு. அது போன்ற ஒரு மக்கள் எழுச்சிய, இளைஞர்களுடைய தன்னெழுச்சியை தான் அவர் விமான நிலையத்திலிருந்து அவர் தங்கியிருக்கிற விடுதிக்கு சென்ற அந்த ஒரு ரோட் ஷோவாக இருந்தாலும் சரி, அது ஒன்றும் பெரிய அளவுக்கு திட்டமிடல, ஆனா தன்னெழுச்சியா தானாகவே வந்துடுச்சு. அதே போல நேற்று இரண்டாம் நாள் நிகழ்ச்சிக்கு அவர் விடுதியிலிருந்து கிளம்பி ஒரு 18-20 நிமிஷத்துல போயிடலாம் கார்ல போனா. அதுக்கு 2.5 மணி நேரம் மக்கள் கடல்ல நீந்தி போனது, பெண்கள் சாரி சாரியாக நின்று கொண்டு இளைஞர்கள் வரவேற்பு அளித்ததெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா விஜயினுடைய அரசியல் கட்சி எந்த அளவுக்கு வேர் விட்டு இருக்கிறது, எந்த அளவுக்கு அந்த கட்சியினுடைய பலம் மக்கள் மத்தியில அதிகரித்திருக்கிறது என்பதை நாம் கண்ணால் பார்க்க முடிந்தது.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரியே வந்து எம்ஜிஆருக்கு நிகரா வந்து விஜய் அவர்களை எல்லாருமே பாக்குறாங்களா அப்படின்ற ஒரு பேச்சும் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து மீம்ஸ், ட்வீட்ஸ் அப்படின்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாமே இந்த 2026ல ஹிஸ்டரி 1977 ரிப்பீட் பண்ணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு சார். அது நடக்குமா?
கண்டிப்பாங்க. அதாவது நேற்று விஜய் பேசின பேச்சு வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட் தான். புதுமையாக பேச்சை குறைத்து செயலில் ஆக்கம் காட்டுகிற ஒரு தலைவராக விஜய் இன்னைக்கு முதல் நாள் ஒரு 7-8 நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. ரெண்டாவது நாள் வந்து 4-5 நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. ஆயிரக்கணக்கான மக்கள் அவர் பேச்சை கேட்க காத்திருந்த போதிலும் ரொம்ப ஷார்ட்டா, எதுகை மோனை இல்லாம, வசனங்கள் அதெல்லாம் இழுத்து விடாம ரொம்ப தெளிவா மக்கள் மனதுல புரியுற மாதிரி சில விஷயங்களை அழுத்தி சொன்னாரு. குறிப்பா என்னுடைய ஆட்சி, அதாவது தவெக ஆட்சி அமைத்தால் அந்த ஆட்சி என்பது ஒரு டிரான்ஸ்பரண்டா இருக்கும், பகிரங்கமா வெளிப்படை தன்மையா இருக்கும், கரப்ட் ஃப்ரீ அட்மினிஸ்ட்ரேஷன். இது வந்து ரொம்ப சிறப்பான, ஏன்னா ஊழல் அற்ற நிர்வாகம் என்ற ஒரு கோஷத்தின் மூலம் திமுகவுக்கும் மக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அண்ணா திமுகவாலேயோ அல்லது பாஜக ஓலையோ வேற யாராலையுமே தமிழ்நாட்டுல நெஞ்ச நிமித்து நாங்க ஊழலற்ற ஆட்சியை குடிப்போம், வெளிப்படையான நிர்வாகத்தை நடத்துவோம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். காமராஜர் சொன்ன மாதிரி ஊழல் என்ற குட்டையில உரிய மட்டைகள் தான். நல்ல வேளை நான்லாம் பயந்துட்டு இருந்தேன், அண்ணா திமுகவோட விஜய் வந்து கூட்டணி ஏதாவது வச்சிட போறாரோன்னு. நல்ல வேளை அவர் அந்த தப்ப செய்யல. ஏன்னா அவர் முதல் வார்த்தையை சொல்லும்போது சொன்னார், அரசியல்ல ஆதாயம் பெறுவதற்காகவோ அரசியல்ல வந்து பயனடைவதற்காகவோ நாங்க கட்சியை துவங்கல, தமிழக நலன், தமிழ்நாட்டு மக்களின் நலனை மேம்படுத்துவதற்காக தான் கட்சியை தொடங்குறோம். மக்களுக்கு நல்லதுன்னா நான் எந்த எல்லைக்கும் போவேன், சமரசம் இல்லாமல்னு ரொம்ப தெளிவா நறுக்கு தெரிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால
இந்த ஒரு விஷயம் ரொம்பவே வந்து பார்க்கப்பட வேண்டிய விஷயம் சார். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, மக்களுடைய நலனை வந்து நான் கேட்டு அதுக்கேத்த மாதிரி நான் செயல்படுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் கிட்டயே.
ஆமா, மக்களோடு மக்களா போய் நீங்க பழகுங்க. இல்ல அவங்க பொதுச் செயலாளர் எல்லாரும் பேசினப்ப கூட அந்த மைய கருத்து என்னவா இருந்ததுன்னா, பூத்துல போயிட்டு நீங்க ஓட்டு வாக்காளர்களை சேகரிக்கணும், வாக்குச்சாவடிக்கு வாக்காளர்களை கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கணும், அதுல மட்டும் அவங்க இல்ல. நீங்க ஒவ்வொருவரையும் போய் சந்திங்க, மக்களோடு மக்களா பழகுங்க, மக்களுடைய பிரச்சனைகளை தீருங்க. நீங்க அதிகாரத்துல இல்லாம இருக்கலாம், ஆனா உங்களால பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழிகாட்ட முடியும், ஹெல்ப் பண்ண முடியும். அதெல்லாம் நீங்க இப்பத்துல இருந்தே செய்யுங்கன்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயம். இப்பெல்லாம் கட்சிக்காரங்கிட்டயே பைசா வாங்கிட்டு தான் எம்எல்ஏக்கள் வந்து இன்னைக்கு பிரச்சனையை தீர்க்கிறதா ஒரு மிகப்பெரிய குறை இருக்குது. பொது வாழ்க்கையில வர்ற எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்காக தான் வராங்க. ஆனா விஜய் மாதிரி ஒரு 270 280 கோடி ஒரு படத்துக்கு வருவாய் பெறக்கூடிய ஒரு உச்ச நடிகர் அதை தூக்கி எறிந்துட்டு துச்சமென பொதுமக்கள் சேவைக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது நல்லது செய்யணும்னு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு எவ்வளவு பேசுறாங்க அவரை. தனிப்பட்ட முறையில அவர் குடும்பத்தை இழுக்கிறாங்க, அவருடைய பிரைவேட் லைஃப் இழுக்கிறாங்க. ஏன்னா அவங்களால யாராலையும் என்ன சொல்ல முடியலன்னா, விஜய் வந்து ஊரை அடிச்சு கொலையில போட்டாரு, கொள்ளை அடிச்சிட்டாரு, அதிகாரத்தை பயன்படுத்தி சொத்து குவிச்சிட்டாருன்னு இதெல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே என்னெல்லாம் இல்லையோ அதை வந்து சொல்றாங்க. பட் இதெல்லாம் எடுபடாதுங்க. நேற்று கோயம்புத்தூர்ல நடந்த அந்த தன்னெழுச்சி, மக்களின் பேரெழுச்சி, அது அடுத்து மதுரையில நடக்கும், திருநெல்வேலியில நடக்கும், எல்லா 5 மையத்திலையும் நடக்கும். அவர் மிக தெளிவா சொன்னார் பொதுக்குழு கூட்டத்தின் போது, இனி வரும் தேர்தல்கள்ல it will be a struggle between DMK and TVKன்னு சொன்னாரு. அது கரெக்டா இப்ப இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி அதிமுக வந்து பாஜகவோடு சேர்ந்ததின் மூலமாக அது தன் பலத்தையும் இழக்க போகுது. அதனால பிஜேபி is a liability, அது ஒரு சுமைதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில.
அது எந்த கட்சியோடு சேர்ந்தாலும் அந்த கட்சி வந்து திவால் ஆயிடும், க்ளோஸ் ஆயிடும்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே சார், அந்த அவர் வரக்கூடிய வழிகள் எல்லாத்துலயுமே வந்து திமுக அவங்களுடைய கொடி இருந்ததாகவும், அதே மாதிரி அவங்க விஜய் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி அந்த கொடிகள் எல்லாமே வந்து தவெகவுடைய கொடிகள் வந்து மேலோங்கி நிக்கிற மாதிரியும் காட்சிகளை நாங்க வந்துட்டு செய்தியிலையும் பார்த்தோம்.
இப்ப நேத்து மட்டும் பாத்தீங்கன்னா விஜய் நிகழ்ச்சி நடக்குது ஒரு பக்கம், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நிகழ்ச்சி இன்னொரு பக்கம், அரசு நிகழ்ச்சி. அது இல்லாம வந்து மத்திய அரசின் பிரமுகர்கள் சிலர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளும் நடந்ததாகத்தான் நான் கேள்விப்பட்டேன். அப்ப கோயம்புத்தூர்ல வந்துங்க பல கட்சி பல அமைப்புகள் போராட்டம் நடத்துவாங்க, ஊர்வலம் நடத்துவாங்க. அதனால திமுக கொடிகள் இதுக்காக வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க வந்து உதயநிதியை வரவேற்பதற்காக அரசு விழால வரார் இல்லையா, அதுக்காக வரவேற்பு. ஆனா உதயநிதி நேத்து அமைதியா வந்து ஆட்சி வேலையை செஞ்சுட்டு போயிருக்கலாம். அவருக்கு என்னவோ யார் தூண்டி விட்டாங்களே தெரியல, அவரும் வந்து ஒரு ரோட் ஷோ கார்ல இருந்து பண்ணாரு. பட் புவர் ஷோ. அது வந்து நான் கூட ட்விட்டர்ல போட்டிருந்தேன். அதாவது புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற மாதிரி, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி டான்ஸ் ஆட முயன்று தோற்றா மாதிரி, விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு, அவருக்கு இருக்கிற பேர் எழுச்சி, இளைஞர்கள் கிட்ட இருக்கிற ஆதரவு, அதெல்லாம் அவர் போய் கோயம்புத்தூர்ல போய் நானும் வரேன் அப்படின்னு பண்ணியிருக்க வேண்டாம்ன்றதுதான். இது ரொம்ப பலவீனமா போச்சு. இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, ரெண்டு வீடியோவும் போட்டு பாருங்க, விஜய் எந்த அதிகாரத்துலயும் இல்லை, எந்த ஒரு சப்போர்ட்டும் அவருக்கு இல்லை. இன்ஃபேக்ட் அவர் மீட்டிங் நடத்துறதுக்கே ஆதவ் அர்ஜுனா சொன்னதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பல்வேறு தடைகளை திமுக ஆட்சியாளர்கள் ஏற்படுத்துறாங்க. அதனால பாத்தீங்கன்னா அவங்க மீட்டிங் நடக்கிறதுன்றதே சிட்டிக்குள்ள நடத்த முடியல. கோயம்புத்தூர்ல இருந்து ரொம்ப தொலைவுல தான் ஒரு காலேஜில், அதுவும் காலேஜில் வந்து அரசியல் நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்றதால கருத்தரங்கம்னு கட்சி கொடி பேனர் எதுவுமே போடாம தான் பண்ணியிருக்காங்க. திமுக வந்து இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தனக்கு வந்து சவாலாக வரக்கூடிய கட்சி, தனக்கு சோதனையை தரக்கூடிய கட்சியா தவெகவை அவங்க தீர்மானிச்சுட்டாங்க.
இன்னொரு பெரிய விஷயம் எல்லாருமே வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் வந்து விஜய் அவர்கள் இந்த மேடையில எந்த ஒரு அரசியலையும் பேசல, அதே மாதிரி பாகல்காம் அட்டாக்கை பத்தி எதையுமே பேசாம ஒரு சின்ன மௌன அஞ்சலி கூட செலுத்தாம போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி சோசியல் மீடியா ஃபுல்லா எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. சோ அதுக்கு என்ன காரணம் சார்?
இல்ல இல்ல அதான் இல்ல இல்ல ரெண்டு விஷயம் நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். ஒண்ணு, அரசியல் கூட்டங்கள் நடத்தக்கூடாதுன்ற அனுமதி தான் அங்க கொடுத்துருக்காங்க. அரசியல்லாம் பாலிடிக்ஸ்லாம் இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸு காம்பவுண்டு கேம்பஸ்ல நடத்தக்கூடாதுன்னு ஒரு பொதுவான நியதி இருக்கு. ஸோ அதனாலதான் ஒரு கட்சி அரசியல் அது இதெல்லாம் பொதுவா ஜென்ரலா பேசினால. ஆனா எனக்கு அதுவும் நீங்க சொன்ன இது வந்து எனக்கும் ஒண்ணு உறுத்துச்சு. இப்போ பகல்காம்ல வந்து மிகப்பெரிய தாக்குதல் தீவிரவாதிகள் நடத்தி ஒரு 26 பேர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. நாடு பூரா அது ஒரு பெரிய கொதிப்பான ஒரு சூழலை உண்டாக்கி இருக்கிற சூழல்ல இந்த பேக்ரவுண்ட்ல தான் கோயம்புத்தூர்ல அந்த கூட்டம் நடக்குது. ஒரு நிமிடம் அந்த விஷயத்தை சொல்லிட்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அந்த கூட்டத்தை துவக்கி இருக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுல எந்த அரசியல் பெட்டி பாலிடிக்ஸ் இருக்கும்னு யாரும் சொல்ல முடியாது. பட்டு சரியா அவரை வந்து அங்க அவருக்கு வழி நடத்தலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இது வந்துட்டு ஒரு அரசியல் பிழையா கூட இருக்கலாமா சார்? நிறைய பேர் இதை விமர்சனமா வைக்கிறாங்களே சார்.
அரசியல் பிழைன்னு நான் சொல்ல, இது ஒரு மிகப்பெரிய அரசியல் பிழை அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதாவது அவங்கள நான் புரிஞ்சுக்கிறேன். அது ஒரு சின்ன கட்சி, இப்பதான் துவங்கி இருக்கு. துவங்கும் போதே இந்த அளவுக்கு எழுச்சி வருது. அப்போ அதுல வந்து அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் அப்படின்றவங்க அவங்க யாரும் இல்லைங்க. எல்லாரும் ரசிகர் மன்றம், மக்கள் இயக்கத்துல வர்றவங்க. அதனால ஆனந்துக்கு பேச தெரியல, நீட்டி முழக்க தெரியல, அவரு 30ன்ட்டாரு 80ன்ட்டாரு அப்படின்லாம் கிண்டல் பண்றாங்க. தமிழ்நாட்டுல தமிழ் பேசி பேசியே தமிழை சீரழிச்சவங்க, தமிழ்நாட்டை சீரழிச்சவங்க தான் அதிகம். அதுவும் திமுக இருக்கு பாருங்க, தமிழ் தமிழ்னு சொல்லி இவங்க குடும்பங்க இவங்க சொத்துக்களை பெருகிட்டாங்க. அதனால ஒரு ஆள் நல்ல பேச்சாளரா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். அடுத்த கட்ட நடவடிக்கையா தவெகவுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? இதுக்கு அடுத்து அரசியல் நடவடிக்கை என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அந்த கட்சியில இல்லை, அந்த கட்சி சம்பந்தப்பட்ட எந்த பொறுப்புலையும் இல்லை.
ஒரு விமர்சகரா வந்து உங்களுக்கு
ஆனா என்னவா இருக்கணும், இல்ல ஒரு அரசியல் விமர்சகர்ன்ற முறையில என்னவா இருக்கணும் அப்படின்றத என்னால அனுமானிக்க முடியும், சொல்ல முடியும். இப்போ விஜய் வந்து இன்னைக்கு வந்துங்க, நம்ம விரும்புறோமோ விரும்பலையோ, பல லட்சக்கணக்கான கோடின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு அவங்க உறுப்பினர் எண்ணிக்கையே கோடியை தொட்டுச்சுன்னு சொல்றாங்க சில பேர் அன்அபிஷியலா. பட் எவ்வளவுன்றதை அவங்க இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. ஆனா கோடிக்கணக்கான கமிட்டட் ஆட்கள் இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த விஜய் கட்சியை சிறுமைப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, ஏங்க எல்லாம் வேடிக்கை பார்க்க வடிவேல் வந்தா கூட கூட்டம் வந்ததுங்க, சன்னி லியோன் வந்தா கூட கூட்டம் வந்ததுங்க, அப்படிங்க இப்படிங்கன்றாங்க. அதாவதுங்க மனசாட்சியே இல்லாம ஊடகங்கள் இன்னைக்கு வந்துங்க ஒரு உண்மையை சொல்லணும், அதாவது மக்களுக்கு நன்மையான விஷயங்களை சொல்லணும். ஊடகத்துல பேசுறோம்னு சொல்லிட்டு திமுகவுடைய கொத்தடிமைகளை எல்லாம் உட்கார வச்சுட்டு வேற வேற பேர்ல பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், சமூக ஆர்வலர் எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டை தான். அதுல இப்படியெல்லாம் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, வந்தாங்க, இப்படியே சொல்லிட்டே இருங்க. நீங்க 2026 வரைக்கும் நீங்க இப்படியே சொல்லிட்டே இருங்க. யார் ஓட்டு போட போறாங்க, எப்படி ஓட்டு நடக்க போகுது, எப்படி ஆட்சி மாற்றம் நிகழப்போகுதுன்றத நம்ம பார்க்க தான் போறோம். புரியுதுங்களா? அதனால வந்து எந்த அளவுக்கு இந்த விஜயினுடைய இந்த கருத்தரங்கத்தை கேவலப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா பாருங்க, ஒரு கவர்னரா இருந்தவங்க பாஜகல ஒரு சீனியர் லீடர் தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க கூட பாருங்க ரொம்ப தரம் தாழ்ந்து வந்து குழந்தைகள் அணின்றதை நீங்க உருவாக்காதீங்கன்றாங்க. அந்த குழந்தைகள், அந்த சிறுமிகள் வந்து அந்த கருத்தரங்களை தமிழ் வாழ்த்து பாடுறதுக்காக வந்த குழந்தைகள், அந்த குழந்தைகளை ஏதோ கட்சி நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. அதாவதுங்க அருவருக்கத்தக்க அளவுக்கு ஊடகங்கள் செயல்படுகின்றன. குறிப்பா நான் ஒண்ணு சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நேற்று எல்லா ஊடகத்திலையும் விவாதம், தலைப்பு செய்தி என்னன்னா, அமைச்சர்கள் பொன்முடியும் செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டார்கள். என்னையா விடுவிக்கப்பட்டார்கள், வெளியேற்றப்பட்டார்கள் அப்படின்னு போடணும். ஆனா எவ்வளவு நாகரிகமா எவ்வளவு கருணையோடு விடுவிக்கப்பட்டார்கள் அமைச்சரவையிலிருந்து. சும்மா விடுவிச்சிட்டாங்களா? போயிருப்பாரா பொன்முடி சும்மா? இல்ல செந்தில் பாலாஜி கடைசி சொட்டு வரைக்கும் பார்க்கணும்னு இருந்தாரு, ஏன் போனாரு? அவங்களே போயிட்டாங்களா? என்ன கூத்து அடிக்கிறாங்க? ஊழல் வழக்குல உச்ச நீதிமன்றம் ஒரு டிக்டேட் பண்ணிடுச்சு. ஒரு அதாவது நீ உனக்கு வெளியே இருக்கணுமா இல்ல உள்ள போனோமா, ராஜா மந்திரியா இருக்கணும்னா உள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லி வேற வழியே இல்லாததாலதான் ராஜினாமா பண்ணாரு செந்தில் பாலாஜி. பொன்முடி கடைசி வரைக்கும் அவரை வந்து ராஜினாமா பண்ண விரும்பல, அவர் பண்ண ஆபாச பேச்சுக்கு. ஆக இன்னைக்கு வேற வழி இல்லாம உச்ச நீதிமன்றத்தின் நிர்பந்தம், எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம், போராட்டம், கண்டனம், இதுக்கெல்லாம் வேற வழியே இல்லாம பணிஞ்சு மு.க. ஸ்டாலின் அந்த ரெண்டு பேரை வெளியேற்றிருக்கிறாரு. இந்த விஷயத்த ஊடகங்கள் தமிழ்நாட்டுல எப்படி ரிப்போர்ட் பண்றாங்க பாருங்களேன். ஊடகங்கள் வந்துங்க பொதுவா நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல ஊடகங்கள் அடிமை ஊடகங்களாக மாறிட்டன.